மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சனி பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கக்கூடியவர். இவர் இப்போ பிறக்க போகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து மீன ராசிக்கு பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தர இருக்கிறார். இந்த சனி பகவானின் பெயர்ச்சிகளின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு கடந்த இரண்டரை வருடங்களாக ஜென்ம சனி நடந்து கொண்டிருந்தது. பிறக்கப் போகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு அது உங்களுக்கு பாத சனியாக மாறும். அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். அதாவது அவர் இரண்டாம் வீடான மீன ராசிக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இதுவரை ஜென்ம சனியாக இருந்து பல இன்னல்களை கொடுத்து வந்தார். வருகிற சனி பெயர்ச்சிக்கு பிறகு கெடு பலன்கள் பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. சனி பகவானின் மாற்றத்தினால் சில நன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சியாலும் பெரிய நன்மைகளையும் எதிர்பார்க்க முடியாது. வருமானம் நன்றாக இருந்தாலும் வரவுக்கு ஏற்ற செலவுகளும் அதே போல காத்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் தேவையற்ற சண்டை சச்சரவுகள் உருவாகும். குடும்ப உறவினர்களுக்குள் சில விரிசல்களும் வரும். மனதில் எண்ணிய காரியங்கள் உடனடியாக நடக்காது. அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களிலும் யாரிடமும் தலையிட வேண்டாம். புரியாமல் இருந்த விஷயங்கள் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எளிதாக புரிய வரும். அதே போல உணவு கட்டுப்பாட்டில் மிகவும் அவசியமாக இருக்க வேண்டியது அவசியம். நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் ஒற்றுமை நிலவும். வீண் வாக்குவாதங்கள் எவரிடமும் செய்ய வேண்டாம். நண்பர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தீயவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே எச்சரிக்கையாக இருங்கள். உடல் உபாதைகள் ஏதேனும் இப்பொழுது தெரிந்தால் குடும்ப மருத்துவரிடம் சென்று முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு வருபவர்களுக்கு தற்போது நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தேவையற்ற அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு உண்டாகலாம். வெளிநாட்டு பயணங்கள் சனி பகவானின் அருளால் சாதகமாக அமையும். உடன் பிறந்தவர்களுக்கு நன்மை செய்ய முடியும். கடன் வாங்குவதையும் கொடுப்பதையும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். வெளிநாடு செல்லும் எண்ணம் வரும். பயணங்களின் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம்.
குடும்ப பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடி திருமணத்தில் முடியும். குடும்பத்தில் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். எதை செய்தாலும் அதை முழு கவனத்துடன் செய்ய வேண்டும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் எவ்வளவு நன்றாக வேலை பார்த்தாலும் மேலதிகாரிகள் உங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சன்மானம் கிடைப்பதில் நிறைய தடைகள் வரும். தொழில் வியாபாரத்தில் மன நிம்மதி குறைந்து காணப்படும். உங்கள் ராசிக்கு பாத சனியாக சஞ்சரிக்கும் சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் வக்ரம் அடைவதால் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவியும் ஒன்று சேருவார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உள்ளது. புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகம் சனி பகவானால் உண்டாகும். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். குழந்தைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாகும். நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரையும் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உறவினர்களுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அதே போல இந்த காலகட்டத்தில் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். உங்கள் ராசிக்கு பாத சனியாக சஞ்சரிக்கும் சனி பகவானால் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை இந்த காலத்தில் எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளாலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமுடன் இருங்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். பாத சனி காலத்தில் இதுவரை நடந்த தவறுக்கும் உங்கள் செயல்பாடுகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையும். யாரேனும் தவறான வழிகளில் பணம் சம்பாதிப்பவராக இருந்தால் அவர்கள் சற்று பொருளாதார இழப்பை இந்த காலகட்டத்தில் சந்திக்க வாய்ப்புள்ளது. இந்த காலத்தில் சனி பகவானின் அசுப பலன்களை தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தாலும் கடின உழைப்பிற்கு பின்னரே உங்கள் நிலைமை சீராகும். பணம் சம்பாதிக்கவும் இந்த காலகட்டத்தில் முடியும். பாத சனி அதிக பாதிப்பு தராது என்றாலும் உங்களுக்கு அதிக பொருள் இழப்பு மற்றும் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. உங்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டிய காலம். மனதளவில் அதிகம் பாதிக்கப்படுவீர்கள். மன சோர்வு ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் உங்கள் சோம்பலை விடுவித்து வேலைகளை முடிவிப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் முயற்சிக்கு ஏற்ற நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் பெறலாம். அதனால் முயற்சிகளை கைவிட வேண்டாம். புதிய முதலீடு விஷயத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். ஏனெனில் சிலரால் ஏமாற்றப்படலாம் என்பதால் துறை வல்லுநர்கள் அல்லது அனுபவசாலிகளிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது அவசியம். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். தேவையற்ற பேச்சு மற்றும் பயணங்களை தவிர்ப்பது அவசியம்.
வண்டி வாகன பயன்பாட்டில் கூடுதல் கவனத்துடன் ஓட்டுவது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற ஆபத்தை சந்திக்க நேரிடும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் செல்வதால் தனம், வாக்கு, குடும்ப விவகாரங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பணம் தொடர்பான விவகாரங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். குடும்ப உறவினர்களுடன் பொறுமையாக பேச வேண்டும். பேச்சில் கவனமும் நிதானமும் தேவைப்படும். பேச்சுவார்த்தைகளின் பொழுது அமைதி காப்பது நலமாக இருக்கும். தேவையில்லாமல் வாக்குறுதிகள் கொடுத்து மாட்ட வேண்டாம். இதனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்கு செல்லும் சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் குழந்தைகள் மூலம் சில பிரச்சனைகள் வரலாம். அதே போல ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் தேவையில்லாத உடல் உபாதைகள், சிறிய விபத்துகள் உண்டாகலாம் என்பதால் எச்சரிக்கையுடன் இருங்கள். அதே போல பத்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடமான தனுசு ராசியை சனி பகவான் பார்ப்பதால் தொழிலிலும் பணியிடத்திலும் தடை தாமதங்கள் உண்டாகும். பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வுகள் தாமதமாகும். இருப்பினும் இந்த சனி பெயர்ச்சியானது கும்பம் ராசிக்கு பிரச்சனைகள் மற்றும் சிக்கலில் இருந்து விடுதலை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.